ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். ASTRO LIFE TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்ப்போம். மேஷம் முதல் மீனம் வரை. முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரும் விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் எந்தெந்த ராசிக்கு அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசி. அதில் வந்து குரு சூரியன், ஏன்னா சித்திர மாதம் பிறந்தத்து சூரியன் உச்சத்தில் இருக்கார், குரு பகவானோட சேர்ந்திருக்கார். ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவான், பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் செவ்வாய் சனி, பன்னிரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு சுக்கிரன் புதன். சுக்கிரன் உச்சமாகவும் புதன் நீச்சமாகவும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரத்தில் சந்திர பகவான் புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியிலிருந்து அஸ்த நட்சத்திரம் கன்னியா ராசி வரலும் பயணம் பண்றார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேனால் நல்ல ஏற்றமான காலங்கள்லாம் இருக்குது. எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோமேனால் விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னா இந்த ராசிக்காரர்கள் எந்த ராசிக்காரர்களோ அவர்களுக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறையக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்திலிருந்து இருக்கலையானால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு அரை டம்ளர் பால், அதாவது பசும்பால் கொடுத்துட்டு போங்க அபிஷேகத்துக்கு. சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். யாருக்கும் கேரண்டி கையெழுத்ததெல்லாம் போட வேண்டாம் சந்திராஷ்டம காலங்களில். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பதினஞ்சாம் தேதி இந்த வாரம் ஆரம்பிக்கிறது. பதினா பதினஞ்சாம் தேதி அன்னைக்கே சந் சந்தான சப்தமி அப்படின்றது சுக்லபக்ஷத்தில் வரக்கூடிய ஏழாம் நாள் இந்த வாரத்தில் சந்தான சப்தமி. இதன் மூலியமாக என்ன அப்படின்னா பொதுவாக அதாவது இந்த சந்தான சப்தமியின் பொழுது பார்த்தாலேயான குழந்தை பிராப்தி இல்லாதவர்கள் விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். அதன் மூலியமாக கிருஷ்ணனுக்கோ பாலகணபதிக்கோ அபிஷேகம் பண்ணி அவருக்கு பூஜை பண்ணுவதன் மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகள் நல்லா கல்வி பயணம்னு வேண்டிக் கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இன்னைய இந்த பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு பார்த்தோம்னா குழந்தை பிராப்தி அற்ற இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்திக்கு அன்னைக்கு வந்து போய் பக்கத்தில் இருக்கிற கிருஷ்ணர் கோவிலில் போய் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு.
இந்த வாரத்தில் பார்த்தேன்னா பதினேழாம் தேதி ராம நவமி, ராமபிரான் அயோத்தி ரா ராமநவமி, ராம ராமாயணத்தினுடைய ஒரு சிறப்பு எல்லா இந்த தேசம் முழுக்கவே தெரியும். ராமர் கோயிலும் இப்போ கட்டி அதை இன்னும் மேலும் புனிதப்படுத்தியிருக்கார்கள். ராமநவமி நவமி ஒன்பதாம் நாள் சுக்லபக்ஷ நவமி அன்னைக்கு வரக்கூடியது ராமநவமி. அதுவும் கடக ராசியில் புனர்பூச நட்சத்திரத்தில் வரணும். சித்திர மாசமான கடல கடகராசி புனர்பூச நட்சத்திரம், சூரியன் உச்சத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் இந்த நவமியில் சுக்லபக்ஷ நவமி ராமநவமின்னு சொல்கிறது. மதுராந்தகம் அதிலெல்லாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். மதுராந்தகத்தில் ஏரி காத்தராம எல்லா ராமர் கோவில்லையும் வந்து ரொம்ப விசேஷம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதை தவிர இந்த வாரம் எட்டாம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்றாம் தேதி, எட்டாம் தேதி தமிழ் மா தமிழ் மாதத்தில் இருபத்தி ஒன்றாம் தேதி பார்த்தேன்னா மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம்னு போட்டிருக்கோம். உத்தர நட்சத்திரம் ஹஸ்த நட்சத்திரம் வர்றது. மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாணம் இந்த வாரம் நடக்கிறது. இதுவும் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சரி, இந்த வாரத்தினுடைய மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேம், பேரண்ட்ஸ் நேம் அனுப்பிச்சேன்னா உங்களுக்கு உண்டான ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்றதை பார்த்து, பாத சந்தி, நட்சத்திர சந்தி, லக்ன சந்தி எது இருந்தாலும் அதன் வழியாக எந்த அளவுக்கு பலன்கள் மாறி இருக்கு, பலன்கள் என்ன இருக்குது, இப்போ உங்களுடைய கோச்சார பிரகாரம் என்ன பலன் இருக்குது, அதை தவிர உங்களுக்கு தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தின் வழியாக என்ன பலன் வருது, இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து தீர்வு காண்றதுக்கு என்ன எளிய பரிகாரம்ன்றதையும் சொல்கிறேன். அதற்குண்டான கட்டணம் என்னன்றதையும் சொல்கிறேன். அதை நீங்கள் அனுப்பினீங்கன்னா அவங்களுக்கு உண்டானதை வழிமுறைகளை சொல்கிறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசியாக பார்க்க. Rishabam, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சுக்கிர பகவான் ராசிக்கு பதினொன்றுல உச்சம் பெற்று போயிருக்கார். நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி. பதினொன்றாம் இடத்துல ராசிநாதன் இருந்து உச்சம் பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். ராகுவோட சம்பந்தம் இருந்தாலும் பதினொன்றாம் இடத்தில் உச்சம் பெற்று தன்னுடைய குடும்ப ஸ்தானாதிபதி, அதை தவிர தன்னுடைய பதவி உயர்வுக்கு உண்டான ஸ்தானம்னு சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்தினுடைய அதிபதி அவரும் வந்து நீச்ச பங்கம் அடைந்து பெரிய ஏற்றத்தில் இருக்கார். அதனால பதினொன்றாம் இடம் அதிகமாக வலுப்பெற்று போகிறது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எதை தொட்டாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு, தொழில் பெரிய அபிவிருத்தி, உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு பகவானும் சூரிய பகவானும் இருக்கார். நாலாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதால கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் பிரயாணம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஷார்ட் ட்ரிப் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் இந்த வாரத்துல பத்தாம் இடத்துல சந்திர சனி பகவான் ஆட்சி பெற்று போய் மூல திரிகோணத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும். அதுவும் இந்த வாரத்துல வந்து கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதுவும் கலைத்துறையில் இந்த இது அதாவது சமையல் கலை வல்லுநர்கள், அதை தவிர வந்து இந்த நெருப்பு சம்பந்தமான வியாபாரம் பண்றவங்க, செங்கல் ஜல்லி இந்த மாதிரியான வியாபாரம் பண்றவங்க, கான்கிரீட் வியாபாரம் பண்றவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும். பால் பதனிடும் தொழில் பெற பண்றவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய ச சந்திர பகவான் அதிவேகமான செல்லக்கூடியவர் ரெண்டாம் இடத்துல இருந்து இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். ரெண்டாம் இடத்துல ஒன்பதாம் அதாவது பதினாறாம் தேதி ராத்திரி ஒரு பதினாறாம் தேதி அதிகாலை ஒரு பன்னெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். அதாவது பதினஞ்சாம் தேதி இந்த வாரம் பிறகிறது. இந்த வாரம் பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்துல சந்திர பகவான் பதினஞ்சாம் தேதி ராத்திரி பதினொன்னா பதினாறாம் தேதி அர்லி மார்னிங் வரலும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். குடும்ப ஸ்தானத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். உங்களுடைய இளைய சகோதரம் மூலியமாக குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் போறார். முயற்சி ஸ்தானாதிபதி முயற்சி ஸ்தானத்திலே இருக்கிறது பெரிய விசேஷம். கவிதை எழுதுறவங்க, கட்டுரை எழுதுறவங்க, சினிமா பாடல்கள் எழுதுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. ஏன்னா ஆட்சி பெற்ற சந்திர பகவானா இருக்கிறதுனாலே தாயின் உடல்நிலையில நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இது பதினாறாம் தேதி அதிகாலையிலிருந்து பதினெட்டாம் தேதி காலை ஒரு பத்தரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் போனார். குரு பகவானால் பார்க்கப்படுறது பெரிய விசேஷம். நாலாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதால வீட்டுக்கு வேண்டிய பொருட்கள் சிலதெல்லாம் வாங்குவீங்க. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாத்திலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போறார். அது பதினா பதினெட்டாம் தேதியிலிருந்து அதாவது இருபதாம் தேதி இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்பு என்ன பௌர்ணமி யோகத்துல அமையக்கூடிய காலகட்டமாக இருக்கு. இந்த ரா இந்த வாரத்துல பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் மூணாம் இடத்துல இருக்கும்போது பதினாறாம் தேதியிலேருந்து பதினெட்டாம் தேதி வரலும், நாலாம் இடத்துல பதினெட்டுல இருந்து இருபதாம் தேதி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். அதற்கு பிறகு இருபத்தி இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி ஒரு பத்தரை மணி வரலும் இருக்கக்கூடிய பத்து மணி பத்தரை மணி வரலும் பார்த்தால இருக்கக்கூடிய காலகட்டமாக அஞ்சாம் இடத்துல போய் சந்திர பகவான் இருக்கார். கேதுவோட சம்பந்தம், சுபர்கள் பார்வை இல்லாதனால பிரெக்னென்ட் லேடிஸ் கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கிறது நல்லது. அதை தவிர வந்து பதவி புகழ் அந்தஸ்து பணவரவிற்கெல்லாம் பஞ்சம் இருக்காது. அதாவது உயிர்காரகத்துல கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கிறது நல்லது. பணவரவுக்கெல்லாம் பஞ்சம் இருக்காது. பொருள்காரம் எல்லாமே நல்லபடியா இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய பதவியெல்லாம் வரக்கூடிய காலகட்டம். வாய் அதாவது உங்களுடைய இதுல வந்து கேளிக்கைகளுக்கு அதிகமாக செலவிடக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது. இந்த வாரத்துல பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலில் போய் தாயாருக்கு, அதாவது மகாலட்சுமி தாயாருக்கு வந்து உங்களால முடிஞ்ச அளவு நெய் வந்து தானம் கொடுத்துட்டு வாங்க. தீபாராதனைக்கு நெய் தானம் தானம் கொடுத்துட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.